Street டாக்ஸால நிறைய பிரச்சனைகள் தான். என்ன கேட்டால் அதனால பெனிஃபிட்ஸை விட பிரச்சனைகள் தான் அதிகம். வீட்டுக்கு வரவங்களெல்லாம் பார்த்து கத்துது.
இல்லை சார், ஃப்ரீடமாக கூடாது சார், ஷெல்டர் தான் அழைக்கணும்.
ஷெல்டரில் தான் இருக்கும்.
ஆனால் என் பையனே கடிச்சிச்சு நாய்.
அப்படிங்களா? ஆ, எப்போ?
ஆமாம், ஆறு மாதம் முன்னாடி இருக்கும். நான் என் பையனை போயிருக்கும், தொடையில் கடிச்சிச்சு. ரொம்ப கஷ்டம் கஷ்டமாயிடுச்சு. அது கடிச்சிட்டு வெறி வந்துச்சு, வேற ஏதாவது நோய் வந்துச்சு. அது யார் சார் பொறுப்பு? பாருங்க, இப்போயே நாய் வருது.
அது ஒரு ஜீவன் தானே, அது உயிருள்ள ஜீவன், அதையும் பார்த்துக்கறணும்.
ம்.
கார்ப்பரேஷன் பண்ணுறாங்கன்னா இல்லை அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் எதனாச்சும் இருக்கும். இல்லை அங்கே கார்ப்பரேஷன் அங்கே கொண்டு போய் விட்டுறலாம்.
எல்லா நாய்களும் வெறி நாயாகிடாது, எல்லா நாயும் கடிச்சிடாது. அதனால் எல்லா நாய்களையும் நீ இப்போ இது பண்ணோம்னா அது மனிதாபிமானமாக இல்லை என்னைய பொறுத்த வரைக்கும்.
We must export all the dogs to China because they are eating. We must all kill kill them.
But அது மனிதாபிமானமற்ற செயல் சொல்கிறாங்க.
என்ன மனித நீ உங்களுக்கு எனக்கு என்ன மனிதாபிமானம் இருக்கு?
ஓகே.
காசுன்னு வந்தால் எல்லாம் மறந்துடணும்.
நாங்கெல்லாம் ஒரு மாதிரி பேசுவோம், அவங்க நாய்க்கு சாப்பாடு போடுவாங்க. ஸோ எங்களுக்கே அவங்க மேலே கோவம் வரும்.
அந்த பராமரிப்பு இல்லாத நாய்கள்னால நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. சாதாரணமாக நடந்து போகிற குழந்தைங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்க, என் பையனை ரெண்டு தடவை கடிச்சிருக்கு இது வரைக்கும்.
சில நாய் இருந்துட்டு போட்டோமே, அதனால எவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. நைட்டில் திருடர்கள் வராங்கன்னும் போது அதுதான் அது காவல் காக்குது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஸ்ட்ரீட்டில் எல்லா இடத்துலையும் நாய் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் சில நாய்ங்க தான் கடிக்குது. ஆனால் அந்த சில நாய்ங்களை கண்டிப்பாக பிடிச்சிட்டு போயிடணும். ஆனால் அதை பிடிச்சிட்டு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் கொண்டாந்து இங்கே தான் விடுறாங்க. அது நல்லது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ப கடிக்குதுன்னு தெரிஞ்சு தான் வந்து நம்ம சொல்லி வந்து பிடிக்க சொல்கிறோம். மறுபடியும் வந்து பிடிச்சிட்டு மறுபடியும் கொண்டு போய் விட்டுட்டு போகிறாங்க, எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க.
ஆக்சுவலாக என்னோட ஹஸ்பண்ட் உடம்பு சரியில்லைன்னு ஃபிசியோதெரபிஸ்ட்டை வர சொன்னோம். இந்த ஃபிசியோதெரபிஸ்ட் வரும்போது அந்த ரெண்டு மூணு நாய் பின்னாடியே துரத்திட்டு வந்து கத்தின உடனே அவர் உங்க உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டேன் அப்படின்ட்டாரு. இப்போ எவ்ரி டைம் அவர் வரும்போது நான் போய் கேட்டில் நின்று அவரை கூட்டின்னு போய் எங்கள் வீட்டுக்கு போகணும். ஸோ இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸால நிறைய பிரச்சனைகள் தான். என்ன கேட்டால் அதனால பெனிஃபிட்ஸை விட பிரச்சனைகள் தான் அதிகம். வீட்டுக்கு வரவங்களெல்லாம் பார்த்து கத்துது, பைக் ஓட்டும் போது பின்னாடியே ஓடி ஓடுது, அவங்க பயப்படுறாங்க. சின்ன குழந்தைங்கள வெளியே விட கீழே விடவே பயமா இருக்கு. ஸோ அப்புறம் வந்து இப்போ காமன் பிளேசஸ்லலாம் அது ரொம்ப டர்ட் அசிங்கம் பண்ணுது, அதெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை மேக்ஸிமம் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எல்டர்லி பீப்புள் எல்லாருக்குமே, குழந்தைங்க எல்லாருக்குமே.
Okay.
I am not against the dogs, but நல்லா அதை கேர் எடுத்துக்க முடியும்னா நம்ம வச்சுக்கலாம்.
இல்லை சார், ஃப்ரீடமாக கூடாது சார், ஷெல்டர் தான் அடைக்கணும்.
ஷெல்டரில் தான் அப்படிங்களா?
ஆனால் என் பையனே கடிச்சிச்சு நாய். ஆமாம்.
எப்போ?
ஆறு மாதம் முன்னாடி இருக்கும். நான் என் பையனை போயிருக்கும், தொடையில கடிச்சிச்சு. ரொம்ப கஷ்டம் கஷ்டமாயிடுச்சு. தெரு நாய்ங்க கண்டிப்பாக அது எதனா ஒன்று பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்கணும்.
அதுக்கு ஆதரவாக நிறைய பேர் போராடுறாங்கல்ல?
இருக்குங்க சார்.
நாய்கள் அப்படி பண்றது, அடைக்கிறது, கருத்தடை பண்றது மனிதாபிமானமற்ற செயல்னு சொல்றாங்க.
கரெக்டு தான் சார். இல்ல, இப்ப- அது கடிச்சிட்டு வெறி வந்துச்சு, வேற எதனா நோய் வந்துச்சு, அது யார் சார் பொறுப்பு? பாருங்க, இப்பயே நாய் வருது. இப்போ நாய் கடிச்சிச்சுன்னா யார் பொறுப்பு? ஃபர்ஸ்ட் நம்ம ஹெல்த்து தான். நம்மளால தானே நாய் கொல்ல தான் கூடாது, பட்டு கருத்தில் பண்ண தப்பு இல்லை.
பார்க்லேயும் ஒரு நாய் இருக்குது.
ம்.
அதுவே ஏதோ கருத்தடை பண்ணிட்டு சாப்பிட கூட கொஞ்சம் சிரமம். அது ஒரு மேரிகோல்டு பிஸ்கட் போட்டாலே அது சாப்பிட்றதுக்கே ரொம்ப க- கஷ்டப்படுது. இங்கே ஒரு நாய்க்கு தான் பக்கத்தில் சுற்றிட்டு இருக்கோம்.
ம்.
இங்கே ஒரு பெரியவர் வருவாங்க, ஒரு பிஸ்கட் போடுவாங்க. அதுவே ரொம்ப க- பல்லுகளே இல்லை. அது வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டம் தான் படுது. அது ஒரு ஜீவன் தானே, அது உயிருள்ள ஜீவன், அதையும் பார்த்துக்கறணும்.
ம்.
கார்பரேஷன் பண்ணுறாங்கன்னா இல்லை அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் எதனாச்சும் இருக்கும். இல்லை அங்கே கார்பரேஷன் அங்கே கொண்டு போய் விட்டுறலாம். இல்லை இந்த மாதிரி கருத்தடை பண்ணிட்டு தெருவில் விட்டுறது அது தப்பு தான்.
ம்.
கருத்தடை பண்ணால் இல்லைன்னா அது ஒரு கார்பரேஷனில் கொண்டு போய் விட்டுறலாம். அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் எதனாச்சும் இருக்கலாம்.
அதுகளுக்கு ஷெல்டர் ஏற்பாடு பண்ணி ஃபுட்டு கொடுக்கறது இந்த மாதிரி பண்ணலாம்.
அந்த மாதிரி பிளேஸ் இருக்கும். எவ்வளோ அரசு பண்ணுறாங்க, அது பண்ணாமல் இருந்திருப்பாங்க.
ஓகே.
அதுக்குன்னு டாக்ஸ்க்குன்னு தனியாக ப்ரொசீஜர் இருக்கணும்.
தெரு நாயை கடிக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ம்.
கடிக்காத நாயை, விலங்குகளை, வாய் பேச தெரியாத நாய்களை கொடுமைப்படுத்துகிற மாதிரி அர்த்தம். கொலை பண்ணுறது இது ஈக்குவல் தான் என்னை கேட்டால். நாய்களை விட்டுறணும், நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். எல்லா நாய்களும் வெறி நாயாகிடாது, எல்லா நாயும் கடிச்சிடாது. அதனால் எல்லா நாய்களையும் நீ இப்போ இது பண்ணோம்னா அது மனிதாபிமானமாக இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ஒரு சில நாயெல்லாம் ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நாய்ங்கள்லாம் நம்ம வேணால் தனியாக வச்சுக்கலாம், blue cross இல் பிடிச்சிக்கிட்டு. பட் ஆனால் நார்மலாக இருக்கிற நாய்ங்கள்லாம் அப்படியே விட்டுடலாம், நம்மளே ஃபீட் பண்ணி அதை வளர்க்கலாம். அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம் நம்ம.
We must export all the dogs to China because they are eating.
So அது மாதிரி நாய்களை வெளி ஏற்றுமதி பண்ணிட்டு அப்புறம் இங்கே சில பிரச்சனைகள்
வேண்டாம், என்ன பிரச்சனை வரப்போகுது? பிரச்சனையே நாயினால தானே.
இல்லை, நாய்கள் இருக்கு எடுத்துட்டோம்னா பிபிசியில் ஒரு ஆர்டிகல் பார்த்தேன்.
சார், பெட் டாக்கெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், தெருவில் விடக்கூடாது. நீங்கள் வாங்க, பத்து நாய் வேணால் வந்துக்கோங்க, உங்கள் காம்பவுண்டுக்குள்ளே இருக்கணும்.
ம்.
நீங்கள் ஃப்ரீயாக விட்டால் எவ்வளோ பேர் அஃபெக்டட்.
இல்லை, நான் ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால சொல்கிறேன்.
ஈவன் ஈவன் சில்ட்ரன். street dogs தான் சொல்கிறேன்.
ஓகே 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 ஆ.
இந்த பெட் டாக்ஸை பற்றி பேச்சவே இல்லை.
Okay okay.
Only street dogs.
Okay.
We must all kill kill them.
But அது மனிதாபிமானமற்ற செயல்.
என்ன மனிதா நீ உங்களுக்கு எனக்கு என்ன மனிதாபிமானம் இருக்கு?
ஓகே.
காசுன்னு வந்தால் எல்லாம் மறந்துடணும்ல. அண்ணன் தம்பியும் உதவ மாட்டேங்கிறான், காசுனா அப்புறம் எங்கே மனிதாபிமானம்?
இல்லை, எவ்ரி ஸ்பீசியஸ்க்கு அதுக்கான உரிமை இருக்குல்ல, ரைட்ஸ் இருக்குல்ல.
உரிமை இருக்கா? கடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா?
ஆ எஸ் எஸ் அதுக்கான ப்ரோ ம்.
என்ன ப என்ன பண்ண போறீங்க? ஷெட்டில் அடைக்கக்கூடாதுங்கிறான். க கவர்மெண்ட்டுக்கு தான் வேலையா? நாயை காப்பாற்றுறது தான் வேலையா? மனுஷனே காப்பாற்ற முடியல. அதனால் என்னோட அபிப்பிராயம் எல்லாத்தையும் கொண்டு தரணும். street dogs, பெட் டாக்ஸை பற்றி கவலையே கிடையாது, அவங்க பார்க்குறாங்க.
ஓகே.
பெட் டாக்ஸை எவ்வளோ பேர் துரத்தி விடுறாங்க.
ம்.
சின்ன குழந்தைங்களாம் கடிக்க விடாது, விளையாட்டு.
ம்.
street dogs வந்து தேவையில்லாமல் விட்டுட்டு அவன் வளர்த்தனா வீட்டில் கட்டி வளர்க்கணும், பக்காவாக இது பண்ணி செய்யணும்.
ம்.
அதை விட்டு நிறைய அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸு, சென்னையில் இந்த மாட்டுங்க பிரச்சனை பெரிய பிரச்சனை. அதை விட ஸ்ட்ரீட் டாக்ஸு தான் அதுதான் பெரிய பிரச்சனை.
Okay okay.
அதாவது அது
ஷெல்டர் ஷெல்டரில் அடைக்கிறது தான் சரியான விஷயம் அப்படின்னு.
ஷெல்டரில் அடைக்கிறதா அது எல்லாமே பண்ணிடலாம். நீ கேட்டால் ஷெல்டரில் அடைச்சி என்ன பண்ணுறது? ஷெல்டரில் அடைச்சி அதை இன்ஜெக்ஷன் போட்டு அதை இது பண்ணுவாங்கல்ல.
பட் அது மனிதாபிமானமற்ற செயல்னு சொல்லி ப்ளூ கிராஸ்ல இருந்தெல்லாம் இல்லை அதற்கு ஆதரவாக போராடுறவங்கலாம் போ சொல்லிட்டு இருக்காங்களே.
அதான் அவங்க அதனால் பாதிக்கப்பட்டால் தெரியும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி. அவங்க அது இல்லையே, அது கொண்டு போய் விடுறாங்க, இது பண்ணுறாங்க, அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக தெரியும் ஷெல்டரை.
ம்.
சரி, இன்ஜெக்ஷன் போட்டால் ஜனங்க பயப்படுறாங்களே, அந்த நாயை பார்த்தோன்னு சொல்கிறாங்களே, ஐயோ இந்த நாய் கடிக்கிற நாயின்றாங்களே, அது அது மேலே ஒரு முத்திரை குத்தியாச்சு. அந்த நாய் கடிச்சாலும் ஒன்றும் பண்ணாதுன்னு நமக்கு புரியும், ஆனால் மற்றவங்களுக்கு புரியாது. ஸ்ட்ரீட்டில் நிறைய நாய் இருக்குது. கண்டிப்பாக கவர்மெண்ட்டு இதுக்காக ஒரு முயற்சி பண்ணி எல்லா நாயும் பிடிச்சிட்டு போகணும், கண்டிப்பாக பிடிச்சிட்டு போகணும்.
ம்.
தேவையில்லாத கொஞ்சம் நல்லா இருக்க நாய்ங்கன்னா கூட அதுவும் என்ன பண்ணும் எப்போ பண்ணும்னு நமக்கு தெரியாது.
ம்.
அதனால வந்து இது கண்டிப்பாக இது முக்கியத்துவம் தான்.
நாங்கெல்லாம் ஒரு மாதிரி பேசுவோம், அவங்க நாய்க்கு சாப்பாடு போடுவாங்க. ஸோ எங்களுக்கே அவங்க மேலே கோவம் வரும். இப்போ அது பப்ளிக், இப்போ காமனாக ஒரு ஸ்டேர் கேஸில் அசிங்கம் பண்ணும்போது நாங்கள் தான் க்ளீன் பண்ணுறோம். இப்போ ந- நாய்க்கு சாப்பாடு போடுறவங்க அதை பண்ணுறது கிடையாது. ப்ளஸ் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வரவங்களை திரத்திட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க பாட்டி எங்கேயோ இருக்காங்க, டைமுக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க நினச்சிக்கிறாங்க நாய்க்கு சாப்பாடு போடுறதுனால அவங்களுக்கு புண்ணியம்னுட்டு.
ம்.
பட் அவங்க அதை மட்டும் பார்க்கக்கூடாது, இதனால மற்றவங்க எவ்வளோ சஃபர் ஆகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். வயசானவங்க எல்லாம் படிக்கட்டு ஏறுவாங்க வருவாங்க, பயந்து தவறி கீழே விழுந்துட்டாங்கன்னா ரொம்ப அடிபடும். ஸோ என் நான் வந்து நாய்க்கு அகெயின்ஸ்ட் கிடையாது, அதை கேர்ஃபுல்லாக பத்திரமா பார்த்துக்கிறதா தான் வச்சுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி அலைய விடுறது, இதனால மற்றவங்களுக்கு நியூசன்ஸ்னா அதை கூடிய மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஹியூமன்.
இல்லை if somebody ரொம்ப இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அவங்க வீட்லேயோ இல்லை அவங்க வீட்டு பக்கத்துலேயோ ஏதோ ஒரு இடத்துல கட்டி போட்டு சாப்பாடு கொடுத்து அதை கேர் எடுத்துக்கணும். சும்மா சா டைம்லி சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு அலைய விடுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் it's not correct.
இல்லை, சில இடங்களில் நாய் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது நிறைய. ஒரு சில இடங்களில் கம்மியாக இருக்குது, ஒரு சில இடங்களில் பராமரிக்கிறாங்க. அந்த பராமரிப்பு இல்லாத நாய்கள்னால நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. சாதாரணமாக நடந்து போகிற குழந்தைங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்க, என் பையனை ரெண்டு தடவை கடிச்சிருக்கு இது வரைக்கும்.
ம்.
அப்போ வந்து நாம் பெரியவங்க அதுலேருந்து எஸ்கேப் ஆயிடுறோம். ஆனால் சின்ன குழந்தைங்க பயந்துக்கிட்டு சில குழந்தைங்க வெளியிலே வர்றதில்லை நாய்க்கு பயந்துக்கிட்டு.
அதுவும் ரீசெண்ட் டேஸாக நியூஸில் வர ஃபுட்டேஜஸ்லாம்
நியூஸில் வேறு
இல்லை இல்லை சார், அது உண்மைதான்
பார்க்கும்போது
போடுறதுனால அது உண்மை, அது உண்மை.
சார். அது உண்மையில்லாமல் வீடியோ வராது.
என் பையனே இன்னமும் நாய்க்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நாய் விரட்டிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த மாதிரி உள்ள நாய்களை கண்டுபிடிச்சி அதை கண்டிப்பாக வந்து தெருவில் விடக்கூடாது அந்த மாதிரி நாய்களை.
ம்.
ஏன்னா அது மக்களுக்கு கண்டிப்பாக இடையூறாக தான் இருக்குது.
கருத்தடை பண்ணாலும் அதே திருப்பி ஓடியாந்துடணும் அந்த இடத்துக்கு.
ம் ம் ம்.
நீங்கள் கருத்தடை பண்ணீங்களை விட எங்கேருந்து பிடிச்சிட்டு போனீங்களோ அந்த இடம் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சி ஓடியாந்துடும். அதில் என்ன பிரயோஜனம்? மேற்கொண்டு வராமல் இருக்கும் போலியே மற்ற அதுக்கு வெறி பிடிக்கணும்னு நம்ம சொல்லவும் முடியாது, வெறி பிடிக்காதுன்னு சொல்லவும் முடியாது.
ம். ஸோ எல்லா நாய்களையும் இல்லாமல் அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குற நாய்களை மட்டும்.
பிரச்சனை உள்ள நாய்களை தெருவில் தெரியல இந்த நாய் வெறி நாயின்னு, அதை பிடிச்சி நீ எதை வேணாலும் செஞ்சுக்க. அதுக்காக எல்லாத்தையும் ச இது பண்ணணும், ஒரே இடத்துல போட்டு அடைக்கணும். இப்போ பாம்பு பண்ணைய வச்ச மாதிரி அந்த மாதிரி வைக்கணும்னு நீ நினச்சின்னா அது கூட நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக வே தெருவில் வந்து பாவம் இங்கே எவ்வளோ பேர் சாப்பாடு போட்டது தானே சாப்பிடுதுங்க அதுங்க.
ம்.
இந்த கேட்டால் சாப்பிட போகுது சொல்லுங்கள்.
நம்ம ஸ்பீடாக போகிறதுனால தான் அது துரத்துது. நம்ம இதுவே மேக்ஸிமம் ஸ்பீ மினிமம் ஸ்பீடு ஒரு தேர்ட்டிக்குள்ளே போனால் இந்த மாதிரி அதுவும் எதுவும் துரத்த போகிறதில்ல, நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்க போகிறதில்ல.
Okay okay okay.
அதனால் அது ஃப்ரீயாக விட்டுடலாம் நம்ம. சம் டாகிஸ்லாம் இருக்கும்ல, அது அதை மட்டும் நம்ம பிடிச்சி வச்சு ஆ
அந்த க வெறி வெறி பிடிச்ச நாய்ங்களை மட்டும் அதுக்கான அதை அடைச்சி வைக்கிற மாதிரி வைக்கலாம்.
ஆ ஆமாம்.
சில நாய்கள் வந்து விட்டுட்டு போகலாம். இந்த மாதிரி கடிக்கிற நாயை கண்டிப்பாக அவங்க பிடிச்சிட்டு போயிட்டு மறுபடியும் கொண்டாந்து விடக்கூடாது. கண்டிப்பாக சில நாய் இருந்துட்டு போட்டோமே, அதனால எவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. நைட்டில் திருடர்கள் வராங்கன்னும் போது அதுதான் அது காவல் காக்குது. ஒரு பிடி சாதம் நம்ம வச்சுட்டோமா அது போகவே மாட்டேங்குது, அந்த கேட் கிட்டே நிற்குது. அப்போ மற்றவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த கடித்த நாயாக இருக்க மாதிரி அந்த நாயை பார்த்துட்டு ஐயோ நாய் இருக்குது இவங்க வீட்டில், இவங்க தான் நாயை வளர்க்குறாங்களோ அப்படின்ற மாதிரி வருது. அது நல்லா இல்லை. நம்மளை வந்து யார்கிட்டையும் போய் எதுவும் பண்ண முடியாது. இது இதுக்கு ரெண்டு இருக்கு பாருங்க, எதிர்ப்பு இப்படியும் இருக்கு. நாய்க்கு ஏதாவது தவறான காரியங்கள் நம்ம செய்யப்பட்டாலும் அதுக்கும் இருக்கு சட்டத்திட்டம் இருக்குல்ல. அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, நாய் வளர்க்க நாய்ங்களை யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதுக்கும் நம்ம கெடுதல் பண்ணக்கூடாது. அது இருக்கிறது இருந்துன்னு போட்டோம். ஆனால் வந்து இந்த மாதிரி கடிக்கிற நாயை கண்டிப்பாக பிடிச்சிட்டு போட்டு திருப்பி கொண்டு வந்து விடக்கூடாது.
அவங்க சொல்கிறதும் ஒரு விதத்தில் கரெக்ட் தான். பட் ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியும்? அந்த டாகிஸ் அப்படி இருந்தால் மற்ற ஹியூமன்ஸ்க்கும் அது ஒரு மாதிரி டேஞ்சராக டேஞ்சரஸான விஷயமா இருக்குல்ல, அவங்க அது கடிக்குது அப்படின்ற மாதிரி.
ம்.
அதனால் ரெண்டு பேர் ரெண்டு இடத்துலையுமே கரெக்டான இதுதான் இருக்குது. ஆ ஆ ஆமாம்.
பேலன்ஸ் பண்ணி தான் பண்ண வேண்டியிருக்கு. ஓகே.
இது ரொம்ப ஹை. ஒரு சில டாகிஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பழக பழக அதுவே மாறிடும்ல, அந்த மாதிரி கூட வேணால் ட்ரெயின் பண்ணி அதை ஃப்ரீயாக விட்டுடலாம் நம்ம.
ம்.
அந்த மாதிரி கூட பார்த்துக்கலாம்.
Okay.
Important is rabies vaccination to all the human beings. Lakhs of dogs are there. You can't kill them because it's very close with human beings and we look after them as good as our children. So there has to be some way of uh, solving it, like uh, vaccination and uh, feeding is important because now streets law, they are attacking children and adults because they are hungry.
Yes.
They have no choice. So they are attacking. So this thing has to be looked after by the government.